வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஊரில் நிறைய பேர் சயின்ஸ் படிச்சிட்டோம். அதுவும் எங்கள் ஜெனரேஷனில் எப்படின்னா, சயின்ஸ் படிக்கலைன்னா நீங்கள் வேஸ்ட்டுன்னே ஒரு ஃபீலிங். சயின்ஸ் படித்தா ஒரு பெரிய ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்னா, லைஃப்பில் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் அஸ் நம்ம அப்படி தான் இருப்போம். அதனால் என்ன ஆகும்னா, ஏன்னா நம்ம வந்து இந்த இன்ஜினியரிங் இருக்கிறதுனால ஒரு ஸ்கொயர்னால் அந்த பெக்கு அந்த கரெக்டாக அந்த ஸ்கொயருக்குள்ளே போகணும், ஒரு ஹோல்குள்ளே கரெக்டாக அந்த ஸ்க்ரூ போய் ஆகணும். அது மாதிரி தான் நம்ம பர்ஃபெக்ஷன். ஏன்னா பில்டிங்கே விழுந்துரும் இல்லாட்டா. பட் நம்ம வாழ்க்கையும் அது மாதிரி நினச்சிடும். வாழ்க்கை அது மாதிரி கிடையாது. வாழ்க்கை சயின்ஸே கிடையாது, எக்கனாமிக்ஸ் சயின்ஸே கிடையாது. அதே மாதிரி எஸ்பெஷலி நான் என்ன சோசன் ஃபீல்டாக இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறதும் ஒரு சயின்ஸே கிடையாது. அப்போ இது சயின்ஸ் இல்லைன்னா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சோஷியல் சயின்ஸ். சோஷியல் சயின்ஸில் we have to deal with imperfections. அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் கிடச்சிடுச்சுன்னா அந்த பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லார்ட்டையும் இருக்கும். நீங்கள் இம்பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷனை வச்சு தான் கேம் விளையாட முடியும். அந்த இன்ப இம்பர்ஃபெக்ட் கேமுங்கிறது தான் உங்களை ஸ்டாக் மார்க்கெட்டில் சக்ஸஸாக ஃபெயிலியராக அப்படின்னு டிசைட் பண்ண முடியும். இது டெஃபினட்டாக சக்ஸஸாக போகிறதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னு வைங்க, எல்லாருமே அந்த கேமை விளையாடிடுவாங்க. இனிமேல் மணப்புரம் வாங்குறதுல அர்த்தம் கிடையாது. ஏன்னா மணப்புரம் வந்து டெஃபினட்டாக வந்து இனிமேல் சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா Nandakumar and wife and family வந்து பெயின் கேபிட்டல்கிட்ட விற்றுட்டாங்க. விற்கல, ஆனால் விற்றுட்டாங்க. அவர் இறந்தப்புறம் மீதியை விற்றுருவாங்க. முப்பத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து அவங்க இருபத்தெட்டு பர்சன்ட் ஆகி ஏழு பர்சன்ட் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ பதினெட்டு பர்சன்ட் வந்த பெயின் கேபிட்டல் ஏழு பர்சன்ட் போட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் அஷ்யூர்டு. மீதியை வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் எவ்வளோ வாங்குறாங்களோ டூ ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் வரைக்கும் அவங்கள்ட்ட போகலாம். ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் போவாங்களான்னு எனக்கு சந்தேகம். ஏன்னா மார்க்கெட் வந்து அவங்க வாங்க வேண்டிய ப்ரைஸுக்கு மேலே போயிடுச்சு. அதனால் ஓப்பன் ஆஃபரில் எவ்வளோ டெண்டர் ஆகும்னு தெரியாது. But forty one plus twenty eight வரைக்கும் போகலாம், செவன்ட்டி பர்சன்ட். ஸோ இன்னொரு பதினெட்டாயிரரூபா கம்பெனிக்குள்ளே வந்து கேபிட்டல் இன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. இவங்க வந்து ஃபண்ட் ரைசிங்க்கு என்ன பண்ணாங்கன்னா, ஆசீர்வாதம் வந்து பப்ளிக் அந்த கம்பெனியை பப்ளிக் ஆகலாம் அப்படின்னு நினச்சாங்க. இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மைக்ரோ ஃபைனான்ஸில் ஸ்பெண்டிங்கை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. அதனால் கம்ப்ளீட்டாக குறைச்சிருவாங்க. ஆசீர்வாதம் மேபி நான் ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து விற்றாலும் விற்றுருவாங்க. அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, பெயின் கேபிட்டல் ரொம்ப கிளியராக இருக்காங்க. கோல்டு லோன் பேஸ்டு லோனை மட்டும் ஏற்ற போகிறாங்க. இது இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எல்டிவி கிரைசிஸுக்கு அப்புறம் யாருக்குமே தெரியாது. அந்த எல்டிவி கிரைசிஸ் முடிஞ்சப்புறம் நீங்கள் அதை கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாவில் இருந்திருக்கும். எனக்கு என்ன ஐடியானா, அப்போது இவ்வளோ டீட்டெயில்டாலாம் நான் படிக்கலை. எனக்கு இன்ஃபர்மேஷனு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வருது. கன்சிஸ்டண்ட்டாக குவார்ட்டர் குவார்ட்டராக ரெண்டு வருஷத்துக்கு ஐம்பது பைசா கொடுத்துருந்தான். சரி, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போட்டால் எனக்கு ரெண்டாயிரம் ரூபா காசு வருது. பேங்க்கில் வட்டி கூப்பிட்டா கூட எனக்கு அவ்வளோ காசு வராது அன்றைக்கி. ஸோ முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டு எனக்கு ரெண்டாயிரம் ரூபாங்கிறது நல்ல காசாக பட்டுது, எஃப்டி ரிட்டர்ன் எனக்கு வருதுப்பா அப்படிங்கிறதுக்கு வச்சு தான் நான் கணக்கு போட்டேன். அந்த கணக்கு போட்டது எனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அது இம்பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன். அதே சமயத்தில் கோல்டு ஏறும் அப்படிங்கிறது ஒரு நம்மளோட கால்குலேஷன், இப்போ எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த சமயத்தில் கோல்டு ஏறிட்டா கோல்டு ஏறுது, கோல்டு ஏறினா இந்த கம்பெனியில் என்ன ஆகும்? ஏற ஏற அதே கோல்டுக்கு இன்னும் நிறைய கடன் கொடுக்கலாம், செக்யூர்ட் லெண்டிங் எக்ஸ்பேண்ட் ஆகும்னு நம்மளுக்கு தெரியும். இது ரெண்டும் சேர்த்து இந்த கம்பெனியை தூக்கிடுச்சு. நெகட்டிவ் என்ன? ப்ரமோட்டர் மேலே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அவர் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு கம்பெனியை ஆரம்பித்து கொஞ்சம் பணம் வாங்கி சரியாக திரும்பி கொடுக்கலன்னு ஒரு ரூமர்ஸ் இருந்தது. அண்ட் அதை வந்து அவர் மேலே கேஸும் போட்டாங்க. லக்கிலி இந்த கம்பெனி பெரிய அர்ச்ச அவர் என்ன பண்ணியிருந்தார்னா, அதையும் நான் படித்து வச்சிருந்தேன், ஒரு தனியாக ஒரு எஸ்க்ரோ அக்கௌண்ட்டு போட்டு முக்கால்வாசி பேர் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. யாரை ட்ரேஸ் பண்ண முடியாதவரோட அக்கௌண்ட் பணத்தை கூட அங்கே வச்சுருந்தார். இடி அதை ரெய்டு பண்ணி பிடிச்சம்போது கூட அவரை வந்து ஹைகோர்ட்டு குவாஷ் பண்ணி ஷேர்ஸை திரும்பி கொடுத்துருச்சு. இது மாதிரி ஒரு ஒரு வாட்டி இவரை பற்றி பேட் நியூஸ் வரச்ச அந்த ஷேரை ஒரு பை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. இந்த ஹோல் திங் வந்து தப்பாக போயிருக்கலாம், நம்மளுக்கு வந்து இவர் விற்காமல் போயிருக்கலாம், நானே கம்பெனியை நடத்துகிறேன்னு கடைசி வரைக்கும் ஒரு சக்சஷன் பிளானிங் இல்லாமல் கம்பெனியை பண்ணியிருக்கலாம். பட் நம்மளுக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கினும்போது அது வந்து புக் வேல்யூக்கு சிக்னிஃபிகண்ட் டிஸ்கவுண்ட்டில் இருந்தது. கடைசி வரைக்கும் செக் பண்ணுறச்ச அப்புறம் செக் பண்ணுறதை விட்டேன். எழுபத்தஞ்சு பைசா டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தா கூட எனக்கு வந்து மூணாயிரம் ரூபா டிவிடெண்ட் இருந்தது. எனக்கு இது நல்ல சிக்னிஃபிகண்ட்டாக வந்து இதெல்லாம் இம்பர்ஃபெக்டாக இருக்கும்போது தான் நம்ம வாங்கணும். பர்ஃபெக்ஷனை நோக்கி போனோம்னா நம்ம மாட்டிப்போம். ஏன்னா ஆன முடிஞ்ச கதையை சொல்கிறேன்னா, ஏன்னா இது மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன் மார்க்கெட்டில்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டில் மட்டும் இது மாதிரி சுச்சுவேஷன் இருக்காது, உங்கள் லைஃப்லேயும் இது மாதிரி சுச்சுவேஷன் தான் வரும். எல்லாம் தெரிஞ்சு பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் உங்கள் கையில் கிடச்சதுன்னா அது இன்ஃபர்மேஷன் எல்லார்கிட்டேயும் இருக்கும். யார் வேணால் எல்லாருமே கேமை ஆடிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு எட்ஜு வேணும், அந்த எட்ஜு நம்மளை இன்னொரு லெவலுக்கு கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இம்பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷனில் தான் ஆடணும். இம்பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன்னா ஃபுல் ஃபேக்ட்ஸ் எமர்ஜ் இருக்காத ஒரு சுச்சுவேஷன், அறகுறையாக ஒரு ஃபேக்ட்ஸ் இருக்கும். அந்த ஃபேக்ட்ஸை வச்சு என்ன ஆகும்னு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நீங்கள் ஒரு பெட் எடுக்கணும். இது மாதிரி பெட் எடுக்கிறச்ச தான் நான் என்ன சொல்கிறேன்னா, டிஃபன் காஃபி ரேஞ்சில் போடுங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா டிஃபன் காஃபி ரேஞ்சில் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் தொலைக்கக்கூடிய பணம் தான் நீங்கள் போடுறீங்க. அதனால் நான் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாயில் பத்து லட்ச ரூபா ஏன் போடலைன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அன்றைக்கி எனக்கு பத்து லட்ச ரூபா பெரிய அமௌண்ட்டு, ஒரு லட்சத்துக்கு மூவாயிரம் share கிடச்சிருக்கும், முப்பதாயிரம் share வாங்கியிருக்கலாமே அப்படின்னு. இதுதான் அந்த இம்பர்ஃபெக்டேஷன் இன்ஃபர்மேஷனில் என்னால் இவ்வளோ தான் பெட்டு கட்ட முடியும். நான் முப்பதாயிரம் share வாங்கி அவன் திவால் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, என்னால் பத்து லட்ச ரூபா லாஸு எடுத்துக்க முடியாது. என்னால் லாஸ் எடுக்க முடிஞ்ச முப்பதாயிரம் ரூபாவை நான் டெஃபினட்டாக போட்டேன். இப்படி தான் நீங்கள் கணக்கு பண்ணணும். அதில் முப்பதாயிரம் ரூபா எனக்கு போனால் எனக்கு பெரிய வலி கிடையாது. இன்றைக்கி அது ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷமும் கிடையாது. முப்பது லட்ச ரூபா போட்டிருந்தா அது ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபாய் இருக்கும். இது ஒரு நம்பர். ஸோ என்னால் என்ன தொலைக்க முடியுமோ அதை தான் நான் அந்த இம்பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷனில் ரிஸ்க் எடுக்க முடியும். பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா ஆப்பர்ச்சுனிட்டியே இருக்காது. அன்றைக்காவது இரநூத்தி நாற்பத்தாறு ரூபாய்க்கு போயிருக்கும். இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா ரிஸ்கே இல்லாமல் நம்ம எடுத்துருக்க முடியும். ஸோ இந்த ரிஸ்கையும் ரிவார்டையும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணுறச்ச தான் நீங்கள் வந்து கிளியராக வந்து டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்கணும். ஏன் டிஃபன் காஃபி? இன்றைக்கி இட்லி உட்லண்ட்ஸில் டிஃபன் சாப்பிட்டா ஐநூறுரூவா அறநூறுவா, ஒரு மூணு பேர் சாப்பிட்டோன்னா மினிமம் மேலேயே ஆகலாம், எழுநூறு எட்நூறுரூவா ஆகலாம். அந்த எழுநூறுவா நான் கண்டுக்க மாட்டேன். இன்றைக்கி எட்நூறுரூவா, தினம் எட்நூறுரூவா போட்டேன்னா இருபத்தஞ்சாயிரரூவா போச்சு, எனக்கு கவலை கிடையாது. அப்படி தான் நீங்கள் கேம் ஆடணும். அதை விட்டுட்டு ஒரேடியாக நான் ஒரு லட்சம் share அதில் போடுவேன், போட்டுட்டு நீ தானேடா சொன்னேன்னு சொல்கிறது முட்டாள்தனம். இது வந்து பர்ஃபெக்ஷனை நோக்கி போக முடியாது. பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா அது யார் வேணால் கேம் ஆடிட்டு போயிடும். இம்பர்ஃபெக்ட் சுச்சுவேஷனில் பணத்தை கட்டி ஆடுறதுனால தான் நீங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சில் ஆடி கேர்ஃபுல்லாக டிஃபென்சிவாக ஆடணும். ஸோ பத்து இடத்துல கெஸ் எடுத்தீங்கன்னா ஆறு கரெக்டானாலே நம்மளுக்கு லாபம் ஜாஸ்தி. ரெண்டு வந்து கம்ப்ளீட்டாக போயிடும், ரெண்டு அப்படியே அரைகுறையாக நிற்கும். இதுதான் லாஜிக்கு. நம்மெல்லாம் இது சயின்ஸ் கிடையாது, கால்குலேட்டர் கிடையாது, பர்ஃபெக்டாக வேலை செய்யாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.